வணக்கம். உங்க பேரு?
சுபா.
சுபா. எங்கேருந்து வரீங்க?
திருவெட்டூர் அடுத்தது லிப்டி கேட்டு இருக்குதுல்ல மேடம், அங்கே இருக்கிறோம்.
ஆ ஆ
காசிமேடு தான் வளர்ந்தது எல்லாமே.
ஓகே.
அங்கே பிறந்ததெல்லாம் அங்கே தான்.
ம்
பாதி ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷம் இருக்கும், நாங்கள் அந்த ஏரியாவுக்கு போயிட்டோம்.
ம் நீங்கள் எத்தனை பசங்க?
நாங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து அஞ்சு பசங்க.
ம்
அஞ்சு பேரில் ஒரு பையன் வந்து போட்டுக்கு போய் டெத் ஆகிட்டான். அக்கா ஒன்று, ஆமாம், அக்கா ஒன்று டெத் ஆகிடுச்சு.
அப்படியா? இப்போ நீங்கள் பொண்ணுங்க மூணு பேர் தான் இருக்கு.
மூணு பேர் தான்.
சரி, இப்போ சொல்லுங்கள், அம்மா வேலைக்கு போவாங்களா?
அம்மா வந்து கல்லோரத்தில் வந்து மீன் வியாபாரம், இந்த கோழி தீனி வியாபாரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை நல்லா பண்ணின்னு இருந்தாங்க கொஞ்ச நாளாக. அது இப்போ கிடையாது அவங்களுக்கு.
சரி, அப்பா அம்மா நீங்கள் குடும்பமாக இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருந்தீங்களா?
ஆ இருந்தோம்.
இந்த கஷ்டம் எல்லாம் இருந்திருக்கும், ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருந்திருப்பேன்.
ஆ அந்யோன்யமாக இருந்தோம். அந்த வீட்டில் நாங்கள் தான் இருந்தோம். அப்பா டெத் ஆகிறதுக்கு முன்னாலேருந்து இருந்தோம்.
அப்பா எப்போ இருந்தார்?
அப்பா ரோடு ஆக்ஷனில்
எப்படிம்மா?
கண்டெய்னர் வண்டி வரும் ரோட்டில், அவர் சைக்கிளில் வரவும் அந்த டவுல் மாட்டி சக்கரத்தில் மாட்டிக்கிங்க.
நீங்கள் லவ் மேரேஜா?
இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான்
ஏன் அழுவுறீங்க?
சொல்கிறேன். ரெண்டு மேரேஜும் எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ் ஆச்சு. அதுவும் வீட்டுக்கார் சின்னதில் இருந்துட்டார். அப்போவே கல்யாணம் பண்ணப்போ அவங்க சூசைட் பண்ணிட்டார்.
ஏம்மா?
தூக்குமான ஊர் சைடில் சரக்கு அடித்து செத்துட்டா போல். அதுக்கு பிறகு அம்மாவும் அக்காவும் பார்த்தா இவரை கட்டி வச்சாங்க. என்ன அஞ்சு வருஷம் பொறுத்து தான் கட்டி வச்சாங்க.
அது வரைக்கும் அம்மா கூட இருந்தீங்க.
அவங்க அம்மா கூட தான் இருந்தேன். அவருக்கு பிறந்தது ஒரு பையன். அந்த பையன் அந்த பையனை வச்சுருந்தா அம்மா எங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. பண்ணல, இல்லை பார்க்கறது கிடையாது.
உங்களை உங்களை வந்து பார்ப்பனா?
ஏன்னா இவர் கட்டி வச்சிட்டோன்னே அவங்க வெறுத்துட்டாங்க நம்மளை. நம்ம கேட்கும் போதும் அவங்க நம்ம கையில் கொடுக்கல.
யார், உங்கள் அம்மாவா?
ஆமாம், கொடுக்கல. அவங்களுக்கு பிள்ளை இல்லை இல்லையா, அதனால நான் தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சு வளர்த்துக்கினாங்க. போவேன், பார்ப்பேன், கொள்ளுவேன்.
எனக்கு முதல்ல உங்கள் பையனோட விஷயம் சொல்லுங்கள். பையன் எப்படி உங்களை பிரிஞ்சு போனான்?
இவரை கட்டினதுனால என்னை வெறுத்துட்டான் மேடம்.
அஞ்சு வயசுலாம் அவனுக்கு தெரியாது நீங்கள் கட்டுறீங்களா இன்னொரு கல்யாணம் கட்டுறீங்களாலாம் அவனுக்கு தெரியாது.
ஆஹா, பேசலை.
அது காரணமே இருக்க முடியாது.
இன்னுமே வந்து இவரை வந்து அப்பான்னு கூப்பிட்டது கிடையாது.
அதெல்லாம் ஓகே. நீங்கள் ஏன் பார்க்கல உங்கள் பையனை?
பார்த்தேன் மேடம், எங்கள் அம்மா எங்கள் கிட்ட விடலை.
இப்போ உங்கள் பிரச்சனைக்கு வாங்க. என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
ஓ, இப்போ எங்கள் அம்மா வீடு இருக்குதுல்ல மேடம், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வாங்கின வீடு அது. எங்களை கட்டிக்கணும்னு சொல்லி தான் அந்த வீட்டை விட்டு எங்களை வெளியே அமிச்சாங்க. கடைக்கால் போட போகிறேன்னு சொன்னாங்க. நான் ஒத்துக்கலை.
யார் கட்டினாங்க? யார் செலவு பண்ணி கட்டினாங்க?
அம்மா காசு கொடுத்து அக்காவும் சேர்ந்து கட்டினது அது.
அம்மா எங்கேருந்து காசு கொடுத்தாங்க?
கல்லூரத்தில் வருமானம் வரும் இல்லை மேடம், அதில் சீட்டு கீட்டுலாம் போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ,
நகை நாலு சவரத்து செயின் போட்டிருந்தாங்க, கம்மலுங்க போட்டிருந்தாங்க.
அதெல்லாம் வச்சு கட்.
ஆமாம், அதெல்லாம் வச்சு போட்டாங்க, கட்டினாங்க.
ம் மூணு பேரும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு சொன்னாங்களா?
ஆமாம், மூணு பேரும் நீங்கள் ஒரு ஒரு ஃப்ளோரில் கட்டின்னு வாழுங்கன்ட்டாங்க.
மூணு ம இடத்த உங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், இடத்த கொடுத்து நீங்கள் கட்டின்னு அம்மாவுக்கு எதுவும் வச்சுக்கல.
அம்மாவுக்கு என்ன வச்சுக்கிட்டாங்க?
நீங்கள் எனக்கு பார்த்து செய்ய மாட்டீங்களா?